எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் பஜ்ஜி போண்டா மாவு இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். கோதுமை மாவு வச்சு நல்லா சாஃப்டாக evening snacks எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு அகலமான பாத்திரத்தில் 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே இது கூட சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு 2 பச்சை மிளகா நல்லா பொடியாக கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கங்க. போண்டாக்கு தேவையான உப்பு இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். வாசனைக்காக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பொருட்கள் எல்லாம் சேர்த்துனதும் கையால் நல்லா பிசைஞ்சு விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு கரண்டி அளவுக்கு இட்லி மாவு சேர்த்துக்கிறேன். இட்லி மாவு சேர்த்ததும் கையால் நல்லா பிசைஞ்சு விடுங்க. இப்போ நாம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவை கலந்துக்கலாம். ரொம்ப தண்ணி மாதிரி கலந்தால் எண்ணெய் இழுக்கும், அதனால் ஓரளவுக்கு ஸ்டிக்கியாக நம்ம மாவு பிசைஞ்சுக்கலாம். பாருங்கள், இந்த பக்குவத்தில் பிசைஞ்சு வச்சா போதும். ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வச்சுருவோம். மாவு நல்லா உப்பும். அதுக்குள்ளே நம்ம எண்ணெயை காய்ச்சிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுமே கலந்து வச்சுருக்க கோதுமை மாவை இது கூட ஒவ்வொன்றா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து போண்டாவை திருப்பி விடுங்க. அப்போ தான் ஈவனாக ரெண்டு சைடும் குக் ஆகும். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கலந்து வச்சுருக்க கோதுமை மாவு நல்லா கெட்டியாக இருந்துச்சுன்னா நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் நல்லா கெட்டியாக இருக்கும், நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்காது போண்டா. அப்படி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு போண்டா போட்டு எடுத்துக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் நல்லா சாஃப்டாக இருக்கும். போண்டா இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வெந்து வந்துடுச்சு. நம்ம எடுத்துடலாம். அடுத்த பேட்சுமே இதே மாதிரி நம்ம போட்டு எடுத்துடலாம். மாவு எண்ணெயில் சேர்த்தும் போது கொஞ்சம் தள்ளி தள்ளி சேர்த்து விடுங்க. அப்போ தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும்.
பொரிச்செடுத்த கோதுமை போண்டாவை இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ஈவினிங் டைம் டீ கூட 10 நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துர்லாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக 10 நிமிஷத்தில் evening snacks எப்படி ரெடி பண்ணணுங்கிறத ஒரு ப்ளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி குக்கிங் ரெசிபிஸ் பார்க்கணுன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank.